உலகின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் பொருளாதார ரீதியில் தங்களது வர்த்தகத்தை விரிவுபடுத்திக் கொள்ளும் ஒரு தளமாக உலக தமிழர் பொருளாதார மாநாடு விளங்குகிறது. இம்முறை 11வது முறையாக நடைபெறும் இம்மாநாடு இன்று கோலாலம்பூர் KLCC மாநாட்டு மையத்தில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் உலக தமிழர் பொருளாதார மாநாட்டிற்கு பல்வேறு நாடுகளிலிருந்து புகழ்பெற்ற வணிக தலைவர்கள், பொருளாதார வல்லுநர்கள், பிரமுகர்கள் உட்பட கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர். இம்முறையும் அவர்கள் வர்த்தகத்தில் உள்ள திட்டங்களையும் வாய்ப்புகளையும் அறிந்து கொண்டு பொருளாதாரத்துறையில் வளர்ச்சியை நோக்கி பயணிப்பார்கள் என்று உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் தலைவர் டாக்டர் VRS Sampath நம்பிக்கை தெரிவித்தார்.
இதனுடைய நோக்கமே தமிழர்கள் உயர்ந்தவர்கள், சிறப்பானவர்கள், அறிவாளிகள், அவ்வளவு அந்தஸ்தும் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் இந்த மாநாடை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டினை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாட்டிற்கு தமிழ் பெருங்குடி மக்கள், வியாபாரிகள், வணிகர்கள், தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள், வழக்கறிஞர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டினை வைத்திருக்கிறோம்.
உலக நாடுகளில் உள்ள தமிழ் வர்த்தகர்கள் இடையிலான வணிக உறவை வளர்ப்பதற்கு இம்மாநாடு முக்கிய பங்கு வகிக்கும் என்று மாநாட்டு வரவேற்பு செயற்குழு தலைவர் டத்தோ ப சகாதேவன் கூறினார். அதோடு வர்த்தகத்தில் ஆர்வம் செலுத்தும் இளைஞர்களும் இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் நிர்வாக இயக்குநருமான அவர் தெரிவித்தார்.
வணிக உறவுகள் உருவாக்குறது தான் நினைக்கிற முக்கிய நோக்கமாக இருக்கும் இந்த பொருளாதார மாநாடுக்கு. ஏன்னா பல நாடுகள்ல இருந்து வராங்க தமிழர்கள், எல்லா இடத்துலையும் வாழ்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட வணிக உறவு வச்சுக்கணும். அதே நேரத்தில் மலேசியா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து புது தொழில்நுட்பம் கற்று புது யங்ஸ்டர்ஸ் ரொம்ப பேர் இப்போ அதில் ஈடுபாடு செய்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கணும்.
இதனிடையே வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் இந்த மாநாடு குறித்து தங்கள் கருத்துக்களை பிர்னாமாவிடம் தெரிவித்தனர்.
நம்ம இந்தியாவுக்கு போக முடியாமல் இருக்கிறவங்க, வெளியூருக்கு போய் இது பண்ணாமல் எல்லாரும் இங்கேயே சந்தித்து அவங்கள பேசி, பிறகு நீங்கள் இங்கே எல்லாம் நம்மளை அறிமுகப்படுத்தி அவங்களோட கம்பெனி நம்மளோட கம்பெனியை வச்சு இது செஞ்சு அங்கேருந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து பிறகு அங்கேருந்து நம்ம போய் அங்கே போய் செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி ஒரு ஏற்பாடு வந்து ஒரு நல்ல நம்மளை இந்தியா இருக்கிறதுக்கு முன்னேறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எனக்கு வந்து மற்ற கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய என்னோட எக்ஸ்போஷருக்கு இந்த மாதிரி கான்டாக்டில் இருக்கும்போது அந்தந்த இண்டஸ்ட்ரீஸை பற்றி எனக்கு ஒரு ஐடியா வரும். மற்ற கண்ட்ரீஸோட பொலிட்டிக்கல் சினாரியோஸ் எனக்கு தெரியும், மற்ற கண்ட்ரியில் இருக்க பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸை பற்றி கிடையாது. எனக்கு இங்கே வரதுனால நிறைய இம்பார்ட்டன்ட், நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்குது, நிறைய கம்யூனிகேஷன்ஸ் டெவலப் ஆகுது.
பெண் வர்த்தகர்களும் வணிகத்துறையிலும் இதுபோன்ற மாநாடுகளிலும் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டது.
And networking with already எஸ்டாப்ளிஷாக இருக்காங்க இல்லையா மென், அவங்க கூட ஒரு கூட்டுறவு முயற்சி. இப்போ நான் இங்கே வந்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். இப்போ யார்கிட்ட பேசலாம், நான் பண்ணுற ப்ரொஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, சோஷியல் ஆண்டர்ப்ரனுவல் இம்பேக்ட் ப்ரொஜெக்ட்ஸ், அந்த ப்ரொஜெக்ட்ஸை நான் எப்படி இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் க்ரியேட் பண்ணுறது.
இன்று வெள்ளிக்கிழமை தொடங்கி வரும் ஞாயிறு நவம்பர் 17ஆம் தேதி வரையில் நடைபெறும் இம்மாநாட்டிற்கு மலேசியா, இந்தியா உட்பட இதர நாடுகளில் 300க்கும் அதிகமான பேராளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தொடங்கிய இம்மாநாட்டில் மலேசியாவுக்கான இந்திய தூதர் BN Reddy கலந்து கொண்டார்.